ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் சாய் குடும்ப உறவுகளே, உன் வெற்றிக்கான எல்லா அறிகுறிகளும் உனக்கு தென்பட போகிறது. வரும் வாரத்தில் உன் முக்கியமான சில லட்சியங்கள் நிறைவேறும். உன் வாழ்வின் அற்புதமான காலகட்டம் தொடரும் என் குழந்தையே. இது உன் சாயப்பாவான என்னுடைய சத்திய வாக்கு. வாழ்க்கையில் நீ செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்று நினைத்து இருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரிதான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது இல்லை. என்றைக்கும் பேசுவதற்கு முன்பு கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையின் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேசு. வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று செய்யாதே. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம், ஆனால் அதை சகித்து போக சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும் அல்லவா? வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள் ஓட்டமெல்லாம். இதைத்தான் வாழ்க்கை என்றே என் பிள்ளைகள் நீங்கள் எண்ணுகிறார்களே. ஆத்மாவை காயப்படுத்தும் எந்த உரிமையும் மற்றொரு ஆத்மாவுக்கு இவ்வுலகில் கொடுக்கப்படவில்லை. அப்படி இருக்கையில் உன் ஆத்மாவை காயப்படுத்துவதற்கு காரணமான அனைத்தையும் நான் எப்படி பந்தாடுகிறேன் என்று பார். இனி நிதானமாக யோசித்து முடிவு செய். பிறப்பதற்கு உன் அனுமதியை கேட்டு நான் உன்னை பிறக்கச் செய்யவில்லை. இறப்பு என்பதும் அப்படித்தான். நீயாக எந்த முடிவுக்கும் வராதே. தாமதமானாலும் காலம் நியாயத்தை கொடுக்கும். அன்று உன்னை தாழ்வு பெற செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். அந்த நல்ல நாளுக்காக நீ காத்து கொண்டு இரு. உனக்கு பிடித்த ஒன்றையும் அந்த நாளில் நான் தரப்போகிறேன். விடியலுக்காக காத்திருக்கும் உன் வாழ்வில் சூரியனாய் வந்து நான் ஒளி ஏற்றுவேன். நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. எல்லாம் ஒரு நாள் மாறும். எதுவும் இங்கு நிரந்தரமல்ல குழந்தையே. நமது பூர்வ ஜென்ம பந்தமே உன்னை என்னிடம் சேர்த்துள்ளது. இது வெறும் வார்த்தை இல்லை, உன் சாயப்பாவான என்னுடைய சத்திய வாக்கு. உன்னுடைய கவலைகள் அனைத்தும் விரைவில் தீரும். என்னிடம் ஆத்மார்த்தமாக இணைந்துவிடு. எப்பொழுதும் நான் உன்னுடனேயே இருப்பதாக நீ நினைத்துக்கொள். நீ நடக்கும்போது உன்னுடனேயே நானும் நடந்து வருகிறேன். நீ உறங்கும் போதும் என் மடியிலேயே நீ தலையை வைத்து உறங்குகிறாய் என்று தொடர்ந்து நினைத்து வா. நான் எல்லாவற்றையும் இயக்குகிறேன் என்றும் நடப்பது எல்லாம் என் செயலே என்றும் முழுமையாக திட மனதோடு நம்பு. அப்பொழுது மிகுதியான பலனை நீ அடைய முடியும். வியாழக்கிழமை மட்டும் எனக்கு உகந்த நாள் அல்ல. எல்லா நாளும் எல்லா நேரமும் எல்லா இடமும் எனக்கு உகந்தது. என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் உனக்கு எல்லா இடமும் துவாரகாமாயியே. நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன்.